பிரெஸ் லார்ட் ஒரு தாய் மக்கள், அன்பான உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சந்தோஷமா எல்லாரும் இருங்க. சரியா? இதை விட போட்டு போட்டு முடியும் தானே?
ஆமாம், நாங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கோம். உனக்கு திமிரு பிடிச்சி, உனக்கு மதம் பிடிச்சி, இந்தியாக்கார ஆம்பளையோட நீ கூட்டாளியாகி சாக போகிற உண்ட வயசில், நீ சாக போகிற வயசில் 3 குழந்தைகள் இருக்குன்னு கூட உனக்கு தெரியாமல், யோசனை இல்லாமல் குளோரெக்ஸ் இல்லடி குடிக்கணும்.
நான் என்னையே நடந்தது எல்லாத்துக்கும் போட்டு முடியும் தானே? பரவாயில்ல ஐயா, சந்தோஷமா எல்லாரும் இருங்க. எனக்கு பிற்பாடு நான் யாருக்கும் வரைக்கும் வரவும் மாட்டேன். இனி யாரும் இல்லை எனக்கு. சரியா? நான் கண்ணுக்கு தெரியாத கழுத்துல சாவுறேன், பிரச்சனை இல்லை.
நீங்கள் நஞ்சை குடிச்சிட்டு சாவண்டி. இந்த சமுதாயத்தில் நீங்கள் வாழ்கிறதே பாரண்டி நீங்களாம். வணக்கம் பிள்ளைகள். எப்படின்னு கேட்டால், இந்த பொம்பளை வந்து இவ்வளோ பெரிய ஒரு வயசு, கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 50 வயசு இருக்கும். ஏன்னா இந்த குழந்தைகள் வந்து கல்யாணம் கட்டி பிள்ளைகளும் பெற்றிருக்குது. அந்த ஐடியை போடுற இந்த பாருங்கள் இருக்குது ஐடி. இவ தான் இது. இந்த பாருங்கள், இந்த பிள்ளைங்க பாருங்கள், இதில் இருக்குது. இந்த பாருங்கள் பிள்ளைங்க, பெரிய பெரிய பிள்ளைங்க. 3 குழந்தைகளை நினைக்கிறேன். பெரிய பிள்ளை கல்யாணம், பெரிய பொடியும் கல்யாணம் கட்டி என்னமோ குழந்தைகள் இருக்குது. நான் பார்த்தேன், எல்லாம் ஐடியிலையும் போயிட்டு பார்த்தேன். இந்த பொம்பளை வந்து இது குளோரெக்ஸை குடிச்சிட்டு சாவ போகுது. சாவை தான் வேணும். இந்த மாதிரியெல்லாம் பிசாசுக உயிரோடு இருந்து வாழ்கிறதுக்கு அருகதியே இல்லை இந்த உலகத்தில் இருந்தது. மற்றவங்களுக்கு நம்மளுக்கு உதாரணமாக வாழ முடியாது இந்த மாதிரி பெண்கள். நீங்கள் கடந்த காலத்தில் கண்டிருப்பீங்க, டிடி என்று அழிச்சிட்டேன் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம். டிடி என்று அழிச்சிட்டேன் நான். தன்னுடைய சொந்த பொண்டாட்டியுடைய தம்பி பொண்டாட்டியை இவன் எடுத்துக்கிட்டான். அந்த ஒருத்தி போடுறா பாருங்கள், வெளில வெளிர்னு இந்த தேங்காய் திருவி மாதிரி பல்லு, ஒவ்வொரு பல்லும் இந்த இப்படி இருக்கும் ஆன்னுக்கிட்டு, அவ்வளோ பெரிய பல்லு. அந்த ஃபில்டரை போட்டு அட்டிப்பா பாருங்கள் ஒரு பாட்டு. சொந்த பொண்டாட்டி விட்டு தம்பி விட்டு பொண்டாட்டி தான் அந்த டிடின்றவ போட்டு இப்போ அந்த புள்ள ரெண்டு குழந்தை ரெண்டு பிள்ளைகளோட விட்டுட்டு போயிட்டா. அது ஒரு இது. அதே மாதிரி இங்கே வந்தீங்களேடி, நீங்கள் பொழைக்கிறதுக்கு தானே வந்தீங்க பிள்ளைகள். நான் நீங்கள் கோச்சுக்கிற வேணாம். மலையக பெண்கள் எல்லாரும் இல்லை, ஒரு 100ல் 5% பிசாசுக செய்கிற வேலைகள்னால மற்ற பெண்களுக்கு எல்லாமே கெட்ட பேர். ஆனால் அதிகமான மலையக பெண்கள் தான் இன்றைக்கு அதிகமாக ஆண்களுடன் பழகி காசு பணத்தை கொடுத்துட்டு தடுமாறுறவங்கள்ட்டு சொந்த கோச்சிக்கிறாதீங்க. இதுக்குன்ட்டு நான் வேறு வீடியோ போடுறேன் உங்களுக்கு என்னென்னு சொல்லிவிட்டு. சரியா? இந்த பொம்பளையெல்லாம் சாவணும், சாவணும். நல்லா கொம்மனும் போயிட்டு அடிச்சா சாவணும். ஏன்டி உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையாடி? நீங்கள் வந்தீங்க பொழைக்கிறதுக்கு தானேடி. இங்கே வந்து இந்தியாக்காரனுங்களுக்கு காசை எடுத்து கொடுத்துப்புட்டு நீங்கள், உனக்கு என்னடி வயசு நீ அவனை போய் லவ் பண்ணுறதுக்கு? அவனும் வரணும் சரியா? அவனோட ஃபோட்டோவை நான் போடுறேன், ஃபோட்டோ போடுறேன், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். தூ, இவளுக்கெல்லாம் பொம்பளைங்க. ஸோ.